Friends, welcome to my channel. வாங்க நம்ம ட்ரோனை எப்படி பறக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்க, G5 Max இந்த ட்ரோனு. அது HD கேமராவும் இருக்குது இந்த ட்ரோனில். முதல்ல ட்ரோனில் அந்த இருக்கு. இந்த ட்ரோனுக்கு முதல்ல பேட்டரியை போடணும். போடுங்க. இந்த ட்ரோனுக்குன்னு ஒரு தனி பேட்டரி இருக்குது. அது ரிமோட்டுக்குள்ள பேட்டரி. பாருங்க, மொத்தமாகவே ரெண்டு பேட்டரி கொடுப்பாங்க. நாங்கள் ஒன்று ட்ரோனுக்கு போடுறோம். ஒன்று பேட்டரி போட்டாச்சு. இப்ப பாருங்க, ஆன் ஆகுதான்னு பார்த்தா நல்லா ஆன் ஆகுது. இந்த இது வந்து கேமரா இது பண்ணுறது. கேமரா தாங்க இது மேலே பண்ணுறது. இந்த இது சேஃப்டி, இது ட்ரோனுக்கு சேஃப்டி. இது இதா இதை பாருங்க, இது வந்து ட்ரோனை ரெக்கை. இது வந்து ஏதாச்சும் கலண்டுச்சுன்னா மாதிரி ஸ்க்ரூ டிரைவர் இருக்குது, எல்லாமே கொடுத்துருப்பா அவங்கள. ட்ரோனை எப்படி மாட்டுறது இந்த ஒரு இது கூட இருக்குது. வாங்க முதல்ல இதை மாட்டலாம். கரெக்டாக அந்த இது பொசிஷன் நல்லா கரெக்டாக அந்த ஒரு கேப்பில் மாட்டணும். அந்த கேப்பில் மாட்டலட்டா இதை கொஞ்சம் ரெக்கை இதாயிரும், டேமேஜ் ஆயிரும். அதான் மாட்டியாச்சு. இல்லைங்க, இப்போ பாருங்க, ஆன் ஆகுதான்னு பார்ப்போம். இந்த ஆன் ஆயிடுச்சு ட்ரோனு. எல்லா பொருளும் பாருங்க, ட்ரோன் எப்படி விட போகிறோம். ரிமோட்டில் உள்ள அந்த இது ரம்னா ஆன் ஆயிரும். இதை பாருங்க, ரிமோட்டை பாருங்க, நல்லா பார்த்துக்கிறீங்க.
இது 100 கிலோமீட்டர் உள்ள ட்ரோனு. பாருங்க எப்படி பறக்க போகுதுன்னு. பாருங்க. ட்ரோனு ஓட்டுறது ஈஸி, ஆனால் ட்ரோனை லேண்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். பார்த்து லேண்ட் பண்ணணும். அவ்வளோதான், லேண்ட் பண்ணியாச்சு. பாருங்க.